ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்று. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம் ஆகியவை சுமார் மூவாயிரம் நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் சி செந்தில் குமரன், குமரன் டிராவல்ஸ் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு தனபாலன் பூங்கோடி குடும்பத்தினர்கள், திரு மணிகண்ட பூபதி வெங்கடேஸ்வரா பேக்கரி குடும்பத்தினர்கள், என் ரவீந்திரன் குடும்பத்தினர்கள், திருமதி கமலா செவிலியர் அரசு மருத்துவமனை குடும்பத்தினர்கள், திரு குமரகுரு பத்மாவதி குடும்பத்தினர்கள், திரு செல்வ பாண்டி ஓசோ பாடி பில்டிங் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், வடிவேல் வாட்டர் சப்ளை மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், கே பி எஸ் ரமேஷ் சாதனா குடும்பத்தினர்கள். இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.